ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆர்சிபி அணிக்கு மாறப்போகும் இந்திய கேப்டனான rohit sharma. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து இப்போ வந்து தலை dhoni-க்கு வந்து முழு ஒத்துழைப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த வருஷம் ஐபிஎல்லாம் வந்து ஸ்டார்ட் ஆவதற்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மீட்டிங் ஒன்று வந்து போட்டிருக்காங்க. அந்த மீட்டிங்கில் சிஎஸ்கே தரப்புலேருந்து ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வச்சுருக்காங்க. அதாவது அன்கேப்டு பிளேயர்ஸ்க்கு வந்து சேலரி வந்து கம்மியாக கொடுக்கணும், அந்த கேப்டு பிளேயர்ஸ்க்கு தான் வந்து அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிஎஸ்கே ஒரு கோரிக்கையை முன் வச்சுருக்காங்க. அந்த கோரிக்கையை பிசிசி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதன்படியே பார்த்தீங்கன்னா இப்போ வரப்போகிற ஐபிஎல் தொடருக்கு அதிகபட்சம் 6 வீரர்களை வந்து தக்க வச்சுக்கலாம். அந்த மாதிரி 6 வீரர்களை வந்து தக்க வச்சுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் 2 பிளேயர்ஸ்க்கு வந்து 18 கோடி சம்பளம் கொடுக்கணும், 2 பிளேயர்ஸ்க்கு வந்து 14 கோடி சம்பளம் கொடுக்கணும். இப்போ இந்திய அணியில் வந்து ஒரு யங் பிளேயர் இருக்கார், அன்கேப்டு பிளேயராக இருக்கார், இல்லைனா ஒரு சீனியர் வீரர் இருக்கார், dhoni மாதிரி ஒரு வீரர் இருக்கார். அவர் வந்து ரிட்டையர் ஆகி இந்தியாவுக்காக ஆடாமல் இருக்கார் அப்படின்னா அவருக்கு வந்து 4 கோடி சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ இது வந்து சிஎஸ்கே முன் வச்ச கோரிக்கை தான். அதை வந்து பிசிசி வந்து ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத். அப்படிலாம் வந்து பண்ணக்கூடாது, உங்கள் இஷ்டத்துக்கு ரூலை மாற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சன்ரைசர்ஸ் வந்து எதிர்த்தாங்க. ஆனால் மும்பை பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே முன் வச்ச கோரிக்கைக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஏன் அப்படின்னா இந்த இப்போ ஒரு 2 வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஐபிஎல் ஒளிபரப்புறது வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸ் அம்பானி குரூப்பில் இருக்கக்கூடிய ஜியோ சினிமா தான். அப்போ வந்து ஒரு 2 வருஷம் பார்த்தீங்கன்னா dhoni எப்பப்பெல்லாம் வந்து களத்துக்கு வராரோ அப்போல்லாம் வந்து வியூஸ் வந்து படு பயங்கரமாக வந்து ஏறும், பல கோடி கணக்கில் வந்து வியூஸ் வந்து போகும். அப்போ dhoni ஆடினார் அப்படிங்கிற பட்சத்தில் அது வந்து ஒரு விளம்பர ரீதியாக பார்த்தீங்கன்னா ஜியோவுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்தை வந்து கொடுத்துச்சு. அதனால வந்து சிஎஸ்கே வந்து சொல்கிறத வந்து ஏற்றுக்குவோம், dhoni வந்து ஆடினாலே வந்து போதும். சிஎஸ்கே வந்து ஏன் அந்த முடிவு எடுத்தாங்கன்னா வரப்போகிற சீசனில் ஒருவேளை dhoni வந்து இம்பாக்ட் பிளேயராக வந்து இருக்கலாம். அப்போ அவருக்கு வந்து 12 கோடி இப்போ வந்து அவர் வந்து சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. அப்போ 12 கோடி கொடுத்தோன்னா அவர் வந்து ஒரு இம்பாக்ட் பிளேயராக தான் இருக்க போறாரு. அப்போ அவருக்கு சம்பளத்தை குறைச்சோன்னா மற்ற பிளேயர்ஸ்க்கு அதிகமாக கொடுத்து நல்ல பிளேயர்ஸை வாங்கலாங்கிறதுக்காக தான் சிஎஸ்கே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து முன்வைக்க அதற்கு மும்பையும் வந்து சப்போர்ட் பண்ண காரணத்தினால பிசிசி அதை ஏற்றுக்கிட்டாங்க. காவியா மாறன் எவ்வளோ எதிர்ப்பு தெரிவித்த போதிலுமே கூட அவங்களால வந்து ரூலை வந்து மாற்ற முடியலை, பிசிசியை கன்வின்ஸ் பண்ண முடியலை. ஸோ அதனால் இந்த மாதிரி இப்போ dhoni-க்கு சம்பளத்தை குறைச்சி ஒரு புதிய பிளானில் வந்து சிஎஸ்கே வந்து வரப்போகிற சீசனில் வந்து களமிறங்க போகிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்சிபி அணியில் வந்து rohit sharma வந்து ஆட போகிறது கிட்டத்தட்ட வந்து உறுதியாயிருச்சு. ஏன்னா வந்து ஆல்ரெடியே பார்த்தீங்கன்னா பாண்டியா தலைமையில் வந்து rohit sharma ஆடினப்ப பாண்டியாவால் சுதந்திரமாக வந்து செயல்பட முடியலை, நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. இந்தியா அப்படின்னு வரும்பொழுது ROHIT Pandya அவங்க நடந்துக்கிறது வேறு மாதிரி இருக்கும், ஐபிஎல் அப்படிங்கிறப்ப வேறு மாதிரி இருக்கும். ரசிகர்களும் வந்து பாண்டியாவுக்கு வந்து எந்த சப்போர்ட்டும் வந்து கொடுக்கல. ஸோ அதனால் தொடர்ந்து வந்து ரோஹித்தை வந்து உள்ளே வச்சுருந்தோன்னா சம்பளமும் அதிகமாக கொடுக்கணும். அதனால் வந்து ரோஹித்தை வெளில அனுப்பலாம் அப்படிங்கிற முடிவுக்கு மும்பை வந்துட்டாங்களாம். rohit sharma-வும் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணியில் வந்து ஆடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காராம். ஆர்சிபி வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்சிபிக்கு இப்போதைக்கு நல்ல கேப்டன் இல்லாமல் தான் வந்து திணறி வந்துட்டு இருக்காங்க. கோலி நல்லா சரியில்லை, அவர் கேப்டன்சி பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லிட்டு தான் டூப்ளசிஸை போட்டாங்க. டூப்ளசிஸ் தலைமையிலுமே ஒன்றும் பண்ண முடியலை. அதனால வந்து ராகுலை திரும்ப வாங்கலாமா இல்லை ரோஹித்தை கொண்டு வரலாமா அப்படின்னு பார்த்தப்ப ராகுலை விட ரோஹித்தை கொண்டு வந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ROHIT கிட்ட வந்து ஆர்சிபி வந்து அப்ரோச் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து உறுதிப்படுத்தும் விதமாக பார்த்தீங்கன்னா முகமது கைஃப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து முழு நம்பிக்கை இருக்குது, rohit sharma வந்து ஆர்சிபி ஜெர்சியில் வந்து ஆர்சிபி டீமில் வரப்போகிற சீசனில் கேப்டனாக வந்து களமிறங்குவார், ROHIT தலைமைக்கு கீழே virat kohli வந்து ஆடுவார், இவங்களுடைய காம்போவில் ஆர்சிபி வந்து முதன் முறையாக வந்து கப்பு வாங்குவாங்கிற நம்பிக்கை எனக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி கைஃப் வந்து அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.